அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எல்லாம் வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டீங்க.
ஆய் பார்த்தாயா, நாரங்கு மாமலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள வாத்தியம் முழங்க என்னுடைய மகனுக்கு திருமணம்.
ஆமா, ஆ கத்திட்டீங்க, ஏத்திட்டேன், எல்லாம் வாசிட்டுங்கிறாங்க. வெடிலாம் விட்டேன். மணமாடு போன மண்நாடு போடு. ஆ போடு. இதெல்லாம் ரொம்ப பழைய மண்மாடு போகுது.
ரொம்ப
சரி பரவாயில்ல, இருக்கட்டும். நீ போய் ஏன்னா சாமான் தான் எடுத்துங்க போ. ஆ ஆமா, அதுங்காட்டி வந்து பாடு. ஆயா இன்னுமா உக்காந்துங்கிறா, கொஞ்ச நேரம் போடா. பாவம், அதான் ரெண்டு பேரும் தூங்குறாங்க பாரு. முழுசா பார்த்துட்டு அப்புறம் இது நல்லா இல்லைன்னு சொல்றேன். பாதி பாதி பார்க்கணும்.
டாய்,
ஆமா எல்லாம் வந்துட்டாங்க.
ஆமா
ஆமா அந்த பொண்ணுக்கு அண்ணங்காரன் ஆளை காணுமே, எங்க பொண்ணு வீட்டுக்காரே காணோம்.
டாய்
பாத்தியா, அந்த பொண்ணு வீட்டுக்காரர் பண்ற தப்புலாம் தான்.
ஏய் ஏய் ஏய்,
இல்ல பொண்ணு வீட்டுக்காரர் நிறைய தப்பு. வாயா மாப்பிள்ள.
யார் வாயா? வாங்க.
ஆ வா வா வா. ஆமா பொண்ணு வீட்டுக்காரர் தானே, எதுக்கு வாயா கை தோலி
ஆ
கொஞ்சம்
திரும்பிங்கிறான்.
ஏன்
நில்லுங்கடா.
ஆமா நான் கேட்குறேன், எப்பவுமே சத்துக்கு வந்தா எப்படி வரணும்?
என்ன எப்படி வரணும்?
கரெக்டாக வந்துடணும். 8 மணிக்கெல்லாம் வந்துடணும், இல்லை 7 மணிக்கெல்லாம் வந்துடணும்.
ஆ ஆ ஆ டேய்,
அப்படி வந்தால் தான் சாப்பாடு கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் என்ன நடு ராத்திரியில் 9 மணி 10 மணிக்கு வாரீங்க, அதுங்காட்ட ரசம் கூட காலியாகி போகுது.
என் சித்தப்பன் வரல, என் தாய் மாமா வரல, அவங்களும் அழைத்து வரவேணா.
நீ அவங்க வீட்டு ஆச்சு வந்தா எங்கள் சாப்பாடு எப்படியா போடுவாங்க? அதுக்கு நீ கல்யாணம் பண்ணியா?
வரும்போது வண்டி பஞ்சர் ஆகி போச்சு, அது என்ன செய்வது?
சும்மா லேட்டாக வந்துட்டு அது இல்லை இது இல்லை, ரசத்தில் உப்பு இல்லை, அது இல்லை, இது உப்பு இல்லைன்னா ஏன் உப்பு இல்லை?
டேய்,
பத்தெல்லாம் தண்ணி கொஞ்சம் ஊற்றுறான், உப்பு இல்லை.
சண்டை வேற வச்சுட்டாங்க, சரியான சண்டை.
ஆ சண்டை எவனா வச்சு மாட்டோம். சண்டைக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. அதை விடு, அது குவார்டர்லனா சண்டை போடுவான், அது நமக்கு என்ன பிரச்சனை?
எவனை வெட்டி போயிட்டான்.
அதனால் டைமாடு வாங்க. அப்படி வர முடியலையா ஹோட்டலில் சாப்பாடு கொடுத்து இட்டுன்னு வந்துரு,
ஆ
அது நல்லது.
ஹோட்டலில் ஹோட்டலில்.
பிரச்சனை இல்லாத போடுவோம்.
ஏண்டா டேய்,
ஆமாம்,
ஆ ஆ
இது ஹோட்டல் கல்யாணமா? இது ஒரு மன்னர் வீட்டு கல்யாணம்.
நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு தெரியுதா? நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு தெரியுதா? காலி ஆகிட்டு பிறகு வந்தாங்கன்னா என்னத்தை போடுவேன்?
விளங்காதவனே, வந்துக்கிற ஆள் யாருன்னே தெரியல எனக்கு.
யார் உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஆனால் தான் பேசுங்கிறான்.
உனக்கு தெரிஞ்ச போது எனக்கு தெரிய தேவையில்லையா?
யார் அவரு?
அது இல்லை, அப்புறமேட்டு தெரிஞ்ச பிறகு பேசு, தெரியாது என் பேசுங்கிறான். ஆ ஏமா அவர் தான் சம்மந்தி.
எனக்கா?
ஆமாம்
அடே
ஐயா தான்
போ.
வணக்கம்.
ஆ
தம்பி, உன் வணக்கத்திற்கு மிக மெச்சுகிறேன்.
இதான் இவர் சம்மந்தி அம்மா. இது ஆ பொண்ணு நினச்சிட்டா லவ் பண்ணுறோன்னு.
வணக்கம் வணக்கம் ஐயா.
டேய் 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 டேய், ஏன்டா என் மனைவி மேலேயே
இந்த வயசு
வணக்கம் வணக்கம்.
ஒரு கண்ணா இருக்க நீ?
இதா அதான் இளவரசம்மா பாரு.
ஏண்டா உனக்கு இதே வேலை தானே உனக்கு?
இளவரசி அம்மா.
என்ன அதை பாரு வைக்க போகிறான் அதனால என்னடா
டேய் டேய், என்ன ஆச்சு உனக்கு? இல்லை ஒரு மாதிரியா இருக்குதே, என்னன்னு கேட்குறேன் உன்னை.
அது ஒன்றும் இல்லைங்க, எதனா இருக்கும், வெக்கப்படுற நம்மளுக்கு.
சரி இருக்கட்டும்.
கூட்டு போறாரு அறியாதர் இல்லையா?
சரிப்பா நில்லு.
டேய் மணமகனை
ஆமா மனமெல்லாம் போட்டாச்சே. இப்போ யார் மாப்பிள்ளையா?
ஆமாண்டா.
ஆ மாப்பிள்ளை கூட்டணும்ப்பா.
வேற மாப்பிள்ள மாப்பிள்ள வரா மாப்பிள்ள வரா மாட்டு வண்டியிலே.
தொட்டு வண்டியில கட்டு வண்டியில
மாப்பிள்ள வரா மாப்பிள்ள வரா மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ள பார்த்தா அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
உக்காருப்பா உக்காருப்பா.
ஓட்ட ஓட்ட ஓட்ட
ஓட்ட வண்டியில வரோம் நாங்க.
ஓட்ட வண்டி வேணாம், அந்த வண்டி வேணாம்.
வா மாப்பிள்ள உக்காரு.
சரிப்பா பொண்ணு எங்கப்பா?
இதோ வருது.
ஆ கூப்பிடு.
ஏய்,
மணமகளே மணமகளே வா
என் தங்கையை மெல்ல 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 ஆயிட்டு வா.
காலை எடுத்து வைத்து வா வா. மகளே வா வா. உன் தோழி வாசல் திறந்து
வா வா வா. ஆ பொண்ணு வந்துச்சு, பொண்ணு வந்துச்சு, பொண்ணு வந்துச்சு. சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
வா உக்காருமா.
அம்மா அம்மா நில்லுமா நில்லுமா நில்லு, வந்துட்டு நீ ஏந்து நில்லு. ஏன்னா இது கல்யாணம் புது மாடலா இருக்கணும்.
அப்படியா?
ஆமா உக்காந்தே தாலி கட்டக்கூடாது.
ஓஹோ,
வாங்க நீங்களே ஏந்திருங்க, மாலை தூக்கி கொடுங்க கொடுங்க.
ஐயா வாங்க.
ஆவல ஆவலு பாட்டுன்னு முடிங்க. ஆ போடு பாடு. இந்தா நீங்க ரெண்டு பேர் போட்டு போறீங்க.
நீங்க போட்டு போறீங்க.
போடு கேட்டு மாலை கட்டு
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல
மணமக்கள் கால வைங்க, கால வைங்க.
நல்லா இரு மகனே.
டேய் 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 போ, இந்த எடுத்து போடா.
ஏண்டா அட பாவி, என்னடா வழக்கு அமைச்சிட்ட?
பாருங்க ஏப்பா வலிக்கு ஆயிடுச்சுட்டா?
அட கம்முனு வா.
ஆ ஆ
கல்யாணம் எவ்வளோ தெரியுமா இன்னைக்கு? 180 ரூபா ஒரு லிட்டரு.
ஆமா, அதுக்காக
எது இருபாய் அவன் ஊத்துட்டான்.
டேய் துட்டு கொடுத்து வாங்குறியா?
நான் போப்பா, நான் துட்டு ஊத்து வாங்குறேன்.
ஏவா இன்னைக்கு வாங்கிட்டு போனியா அதானா?
ஒரு ஆறு ஏற்றுனா அட தமிழ்ரா, ஒரு ஆறு ஏற்றுனா மீதி எத்துமா வடை சுடுவேன் நான்.
போடா போய்.
அந்த முறை வர சொல்ல 2 லிட்டர் வாங்கி கொடுங்க, பத்தாது. இதெல்லாம் தப்பு பண்றீங்க நீங்க. நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க. நீங்க சும்மா அரை லிட்டர் வாங்கி கொடுத்து அமங்கலம் பண்றீங்க நீங்க. நான் போறேன், அது வந்து போறேன். 5 5 லிட்டரு.
ஏழையா இருந்தாலும் எனது மகன் உன்னை விரும்பியதால் உனக்கு நான் திருமணத்தை முடிக்கிறேன். ஆனால் ஒன்று, பெண்களா பிறந்து விட்டால் பெண்கள் மண்ணிலே மூன்று தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். என்ன தர்மம் தெரியுமா? தன்னுடைய தாய் தந்தை இல்லத்திலே வாழ்கின்ற போது அவள் கற்பு கன்னித்தனமாய் இருக்க வேண்டும். கன்னித்தனம் பிறந்த பிறகு அடுத்தவன் கரம்பிடித்து கொடுத்த போது அவள் கற்பு கரசியாக வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, தாய்மை அடைந்து நீ கர்ப்பவதியாக இருக்கின்ற போது தாய் தர்மம் மரமால் நடக்க வேண்டும். அப்படிதான் நடப்பார் என மருமகள் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்கள் இருவருக்கு இன்று முதல் இரவு. தாய் மகனே, உனக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கப் போகிறது அல்லவா?
ஆகட்டும் அப்பா.
ஆ
நீங்கள் இருவரும் டாய் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு.
ஆ நான் ஏற்பாடு பண்றேன். முதல்ல நான் தான் பண்ணுவேன். போங்க.
அண்ணா, என்ன மனசார வாழ்த்துங்க அண்ணா.
தங்கா தங்கா, இன்று போல் என்றும் நலமோடு இருக்கின்றோம். தங்கா, நீ எங்கிருந்தாலும் அந்த அருளை வாழ்த்துகிறேன். நீ நல்லா இருக்கணுமா?
நீ அழுகுற?
அண்ணன்பா.
அண்ணன் இது பாசம்பா, பிரிக்க முடியாத பாசம்.
சரிம்மா சரிம்மா போங்க, முதல்ல போங்க. நீ போங்க, டக்குன்னு போங்க, ஏற்பாடு பண்ணிட்டு போங்க. போங்க. ஆ சரிப்பா.
டாய், எனது மகள் போல மருமகள் அவள் இருக்கிற திருமணம் இன்றைய சாந்தி முகூர்த்த ஏற்பாடு
நீ நான் பார்த்துக்கிறேங்க, எல்லாம் ஏற்பாடா. ஆ நீ போ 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 போ. ஆ
ஏற்பாடு பண்ணியாச்சு.
சீக்கிரம் நடக்கட்டும்.
ஆ என்னப்பா கையெடுத்து போறான்?
ஏப்பா எங்க ஏடா கொண்டு
ஆ அண்ணாத்தா இந்த மணமேடை ஏடு.
ஏப்பா ஆமா நைனா விடு நைனா.
என்னப்பா கல்யாணம் நடந்து போச்சு, அது நடந்து போச்சு, டக்குன்னு மாத்து. ஆ ஓகே ஓகே, கை விடு. ஆ வா வா முதல்ல.
வா வா ஓடியா ஓடியா.
திருமணத்தை நன்றாக முடித்து விட்டேன். என் தங்கை எங்கிருந்தாலும் நலமோடு இருக்க வேண்டும். ஆமா, என் காதலி காணவில்லையே, எங்கே எங்கே சென்றார்?
என்னங்க நான் அங்க தண்ணி குடிச்சிட்டு வரேங்க.
ஐயோ வரியா?
நான்
எவ்வளவு வீரமாக வருகிறேன் உன்னை பார்க்குவதற்காக.
ஏன் பயமா இருக்குதா என்ன பார்க்கும்போது?
ஏன் பயம்?
அப்படியே ஒரு ஆன்ற.
என் தங்கை திருமணம் முடிந்து விட்டது, அடுத்து நம்ம திருமணம் தான்.
ஏன் அவசரப்படுறீங்க?
உனக்கு எனக்கும் ஏன்
அவசரப்படாதீங்க. பொறுத்துவன் பூமியாலும் பொறுக்காதவன் பாத்தாளவான்னு சொல்லுவாங்க. பொறுத்து எது இருந்தாலும் பொறு. அதுக்குள்ள திருமணம் ஆகி அதுக்குள்ள மொத்தம் முடிச்சுக்கணுமா?
அவசரம்?
இந்த கை முறுக்குற வேலை என்கிட்ட வச்சுக்கூடாது, ஒடிச்சிடும் கை பிடிச்சி.
கனிமணி, ஆஹா, உன்னை பார்க்கும்போது என் மனமே எங்கெங்கே போகிறது.
ம் ஆ அப்படிதான். சவுத்திட்டியா?
அன்பு இதயமே என் உதயமே.